ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோனா உலகநாயகன் கமல்ஹாசன் அவருடைய அப்கமிங் மூவியான KH237 திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் நடிக்க போகிறாரு. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் ஒரு பக்கா ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர்ன்றது அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் அந்த திரைப்படத்தை இயக்க போகிறாரு. மியூசிக் டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் சார் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாரு. அதுக்கப்புறம் வந்துன்னா படத்துக்கான ப்ரொடக்ஷன் கம்பெனியான ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் அவங்க தான் தயாரிக்க போகிறதாக சொல்லி ஒரு சின்ன Announcement டீசர்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ப்ரோமோ நல்லா தாங்க இருந்துச்சு. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த KH237 திரைப்படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்தியன் பார்ட் 3 திரைப்படத்தை இந்த வருஷம் கிராண்டாக தேட்டருக்கே ரிலீஸ் பண்ண போகிறாங்களாங்க. இந்த KH237 திரைப்படத்துக்கான ஷூட்டிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் தாங்க ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ரிலீஸுன்றது அடுத்த வருஷம் பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த KH237 திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணிருக்கீங்கன்னு மற்றும் உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவிஸான அப்டேட் வேணும்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்பதாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் சந்திப்போம். பை.